அண்மை செய்தி. கோவையில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவை மாணவர்களுக்கு அதற்கு பதிலாக பட்டங்களை வழங்கி வருகிறார் RN Ravi. இணைவேந்தரும் வேளாண் துறை அமைச்சருமான MRK Panneerselvam இந்த பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பங்கு கொண்ட நிலையில் தற்போது கோவை வேளாண் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவை அமைச்சர் MRK Panneerselvam புறக்கணித்திருக்கிறார். மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வருகிறார் ஆளுநர் RN Ravi. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேளாண் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவை அமைச்சர் புறக்கணித்திருப்பது தற்போது பலரிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்தார் MRK Panneerselvam. அதேபோல் இந்த ஆண்டும் வேளாண் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவை அமைச்சர் புறக்கணித்திருக்கிறார். ஆளுநர் RN Ravi மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இணைவேந்தரும் வேளாண் துறை அமைச்சருமான MRK Panneerselvam வேளாண் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார். தமிழகத்தின் கல்வித்துறை மேம்பட்டதாக இருக்க வேண்டும் என்று பல கருத்துக்களை ஆளுநர் RN Ravi கூறி வருகிறார். கல்வித்துறை சார்பாக ஆளுநருக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையே வாக்குவாதம், வார்த்தை கருத்து மோதல் என்பது நிலவி வருகிறது. இந்நிலையில் இணைவேந்தரும் வேளாண் துறை அமைச்சருமான MRK Panneerselvam பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார்.